ஏல அங்கங்கட்டா கூவம். ஏல இந்த இந்த பதிவு யாருக்கு தெரியுமால? நம்ம யூடியூப்ல ஒருத்தர் கமாண்டு போட்டிருக்காரு, nellaivelu நீங்கள் எப்போ divyakallachiக்கு வாழ்க்கை கொடுக்க போறீங்கன்னு. இல்லை வாழ்க்கை கொடுக்கறது என்ன லேசுப்பட்ட விஷயமால? இல்லை கல்யாணங்கிறது வந்து ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இப்படி கேட்கிய? இல்லை அவ வந்து ஒரு அஞ்சு பேர்கிட்ட போய் ஏமாந்துருக்கா, நானும் அஞ்சு பேர்கிட்ட ஏமாந்துருக்கா, அது எல்லாருக்குமே தெரியும். முதல்ல ஒருத்தன் இந்த நெல்லை சங்கர்னு ஒருத்தன் நான் தான் கா கார்த்தின்னு சொல்லிட்டு ஒரு இதில் கல்யாணம் முடித்தான். ரெண்டாவது அந்த மதுரை கார்த்தின்னு ஒருத்தன், ஆரப்பாளையம் கார்த்தின்னு ஒருத்தன் அவளை கல்யாணம் முடித்தான். மூணாவதா நம்ம இவர் இருக்கார்ல, அவன் பேர் என்ன, தேனி ஈஸ்வரன், அவன் முடித்தான். நாலாவதா அந்த இப்போ ஒருத்தன் வந்திருக்கான்ல போலியான காவோ கார்த்தின்னு ஒருத்தன், அவன் கல்யாணம் முடிச்ச மாதிரி ஒரு இதை பண்ணியிருக்கானுவோ. இதில் எது எவன் உண்மை எது பொய்ன்னு தீர விசாரித்து ஆராயாம நம்ம போய் எப்படிலாம் ஒருத்திக்கு வாழ்க்கை கொடுக்க முடியும், கல்யாணம் முடித்த முடிக்க முடியும்? லூசு முட்டா பயலோலா. நான் இதுக்குன்னு ஒரு பத்து பேர் கொண்ட குழு வச்சுருக்கோம்ல, அவங்கள வச்சு ஒவ்வொருத்தனா நான் போய் கிண்டி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தாமல நான் வந்து ஒரு அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கலாமா இல்லை வேற எதுவும் கொடுக்கலாமா அப்படின்ட்டு நான் வந்து யோசிச்சு தான் பண்ண முடியும். அது கல்யாணங்கிறது ஏன்னா என்னோட சொந்த விருப்ப வெறுப்பு. நான் வந்து இப்போ உடனே கல்யாணம் முடிக்கணும்லாம் சொல்லலை யாருக்கிட்டையும். நீங்களா வந்து கமாண்டை போட்டு அவளுக்கு வாழ்க்கை கொடு இவளுக்கு வாழ்க்கை கொடுன்னு சொன்னால் நான் வந்து கொடுக்கலாம் முடியும். என்ன முட்டா பயலா? தீர விசாரிக்கணும்ல, என்ன குழப்படி நடக்குன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது உள்ளுக்குள்ள. சரியா? வரோம் போகிறோம்லாம் கார்த்தி கார்த்தின்னு போனால் அப்போ நான் வந்து துபாயிலேருந்து வந்து எதுக்கு வந்திருக்கேன்? ஆ நான் தீர விசாரிச்சுட்டு என்னோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அப்பாற்பட்டு தான் நான் வந்து எதுவுமே ஒரு முயற்சி முடிவு எடுப்பேன். அதனால் அந்த மாதிரி கமாண்டெல்லாம் என்கிட்ட போடாதீங்களே.